இன்றைக்கி ஆன்மீக தகவலில் ஒரு பிரபஞ்சத்தின் ஒரு ஈர்ப்பு பார்த்திங்கன்னா, அதாவது சம்பாத்தியம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த சம்பாத்தியத்தை வந்து எனக்கு இந்த பிரபஞ்ச ஈர்ப்பில் ஒரு பெரிய ரகசியம் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது எனக்கு வந்து இந்த சம்பாத்தியத்தை வந்து இன்னும் ஜாஸ்தி ஆக்கணும். எந்த எந்த இடத்துலேருந்து நான் இதை வந்து வேண்டினா எனக்கு ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன்று, நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, கோயிலில் இந்த வேலுக்கோ அல்லது அந்த திருசூலத்துக்கு பக்கத்தில் ஒரு பீடம் ஒன்று போட்டிருப்பாங்க, அல்லது அந்த பலிப்பீடம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து உப்பு எடுத்து போடுற வழக்கம். நீங்கள் நிறையா கோயிலில், மாரியம்மன் கோயிலில் கண்டிப்பாக கண்டிப்பாக இருந்துட்டுருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த உப்பு எடுத்து போடுவாங்க. அந்த உப்பு எடுத்து போடும்பொழுது என்னுடைய சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள்லாம் என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு போடணும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், தண்ணீர் நீங்கள் ஸ்நானம் பண்ணுவீங்க, குளிப்பீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்த ஒரு பெரிய ஒரு பெரிய வெற்றி. அந்த தண்ணீரில் வந்து தொட்டு அந்த தண்ணீரில் வந்து அவ்வளோ சக்தி உண்டு. டாக்டர் மெஸ்மர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன் நோயை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணுவார், தன்னுடைய அந்த விரலை விடுவார். அதில் இருக்கக்கூடிய காந்தாலய சக்தியை வந்து செலுத்தி அதை வந்து நோயாளிகளுக்கு வந்து அந்த தொட்டியில் வந்து ஸ்நானம் பண்ண சொல்லுவார், குளிக்க சொல்லுவாராம். அது அவர்களுக்கு நோய்கள் வந்து தீரும். இதை வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கார். ஃபஸ்ட்டு அவர் பேரில் நிறையா இல்லைன்னு சொல்லிட்டு அவர் பேரில் நிறையா பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் மற்றவர்களே ஒத்துக்கொண்டார்களாம். அந்தளவுக்கு அதில் சக்தி உண்டு. அதனால் குளிக்கிறதுக்கு முன்னாடி, அதனால தான் வருணனை வேண்டின்னு குளிக்கணும், அந்த வருண ஜபம் சொல்லி குளிக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டுனா தண்ணீரில் அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த தண்ணீர் குளிக்கும் பொழுது பாசிட்டிவான திங்கிங் வந்து ரொம்ப அவசியம். இதெல்லாம் வந்து பிரபஞ்ச ரகசியங்கள். விளக்கேற்றும் போது ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோட எனக்கு வந்து சம்பாத்தியத்தை அதிகரிக்கணும், எனக்கு சம்பாத்தியம் சேரணும், இந்த பாசிட்டிவான திங்கிங் ரொம்ப முக்கியம். நம்பர் த்ரீ. நம்பர் ஃபோர் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வெளியில் போகிறீங்க, வெளியில் போகும்போது இந்த பிரபஞ்சத்தின் அடுத்த நிலைக்கு போகிறீங்க. போகும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுவாசம் எடுக்கீங்க. சுவாசம் எடுக்கும்போது ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு சிந்தனையோடு கொண்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். அப்போது ஒரு பிரச்சனைங்கிறதும் உங்கள் எண்ணத்தில் இருக்குது. அந்த எண்ணத்தை தான் திருப்பி திருப்பி நினைக்கும் பொழுது இருக்குது. ஒரு ப்ளஸ்ஸுங்கும் போது அது திருப்பி திருப்பி நினைக்கும் போது, நீங்கள் பிரச்சனை வரும்போது பாருங்கள், திருப்பி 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 அதை நினச்சி அப்படியே உள்ளமெல்லாம் வலிச்சு எவ்வளோ படுத்தி எடுக்கிறது. அதுவே நல்லதுன்னு நினைக்கும் பொழுது ஒரு அஞ்சு நிமிஷம் நினைக்கிறோம், மறந்துடுறோம். இதுதான். ஏன்னா அந்த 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 தன்மைகள்லேருந்து நம்ம மாறிடுறோம். அதனால் நல்லதை திருப்பி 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 நினைங்க, மிகப்பெரிய பாசிட்டிவ் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி சம்பாத்தியம் நிறையறதுக்கு இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் இருக்கக்கூடிய சில விஷயங்களே சொன்னேன். ஸோ ஒரு சர்க்கிள்லேருந்து நெக்ஸ்ட்டு சர்க்கிள், நம்ம வீடு அது ஒரு ஃபஸ்ட் சர்க்கிள், அடுத்துல வெளியில் போகிறோம் அது செகண்ட் சர்க்கிள், இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்க்கிள் நம்ம ஸ்நானம் பண்ணுறோம். இது போன்ற விஷயங்களில் இந்த பிரபஞ்சம் கிட்ட உங்களுடைய பேச்சு, உங்களுடைய தொடர்பு வந்து ரொம்ப இணைப்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி ஆன்மீக தகவல் மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லிக் கொடுத்தேன். மீண்டும் சந்திப்போம். நம்மளுடைய ஆஃபீஸில் வந்து நிறையா பேர் ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே சமயத்தில் பார்த்து வெயிட் பண்ணி இருந்து பொருத்தம் பார்க்குறீங்க. அதே மாதிரி பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறைகள், மிகப்பெரிய பலம் வாய்ந்த பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறைகள். இப்போ ஈரோட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்து பிரசன்னம் பார்த்தாங்க. அவங்க பார்த்தோன்னே சொன்னாங்க, சார் எங்கள் எங்கள் லைஃப்பில் இருக்க விஷயத்தை அப்படியே ஒவ்வொன்றாக அவங்க எடுத்து சொன்னாங்க சார். இதுலேருந்து தெரியுது என்னென்ன பிரச்சனைகளை நான் இதை லைஃப்பில் சந்திச்சிருக்கேன், அதுக்கு என்னென்ன ரெக்டிஃபை நான் பண்ணாமல் இருந்திருக்கேன், இனிமேற்கொண்டு நான் இதை வந்து ஜெயிக்கணும்னா இதை ஃபாலோ பண்ணால் தான் சார் ஆகும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து புரிந்து கொண்டார். இந்த புரிதல் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா nine seven nine zero double nine one double zero four. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. என்னுடைய வெளிநாடு சம்பந்தமான பிரயாணம், உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா துபாய் போன்ற இடங்களில் இருக்கிறவங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய டேட் விசிட்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இது இருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள்.